அபுதாபியில் ஒரு மலையாளி குடும்பத்தில் பிறந்தவங்க தான் parvathy nair. Manipal institute of டெக்னாலஜியில் இவங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியராக டிகிரி முடிச்சிருக்காங்க. 15 வயசுலேயே இவங்க மாடலிங் ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டாங்க. மிஸ் கர்நாடகா போட்டியில் பங்கேற்று அதில் டைட்டில் வின்னராகவும் வந்திருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்க ஃபுல் டைம் மாடலாகவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேவி குயின் கேரளாங்கிற பட்டத்தையும் வந்து 2010இல் வாங்கியிருக்காங்க. மைசூர் சாண்டல் சோப்புக்கு இவங்க அம்பாசிடராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா 2018இல் Abdul Kalam award for women's excellence அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய அப்பா பார்த்தீங்கன்னா துபாயில் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க. அவங்க அம்மா வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க. இவங்களுடைய அண்ணா பார்த்தீங்கன்னா IPL team Kings 11 Punjab டீமுக்கு செலக்டராக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு துபாயில் கோல்டன் விசாவும் கொடுத்துருக்காங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு பெரிய ரீச் கொடுத்த படம் பார்த்தீங்கன்னா அஜித் சார் நடித்த என்னை அறிந்தால் படம் தான்.
வா ராஜா வா வா அடகிட்டா வாண்டா.
கடைசியாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நடித்த கோட் படத்துலேயும் முக்கிய கேரக்டரில் அவர் நடிச்சிருக்காங்க. 32 வயசான parvathy nair அவர்களுக்கு சென்னையை சேர்ந்த தொழிலதிபர் கூட தான் இவங்களுக்கு திருமணம் இப்போ ரீசெண்டாக நடந்தது. ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச அவங்களுடைய திருமண வீடியோ உங்கள் பார்வைக்காக.